வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் Kids media சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற குட்டிக்கதை பலாப்பழத்தோட நன்மைகளை பத்தி. குட்டி யாசி என்ற சிறுமி அவளது பாட்டியின் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். பாட்டியின் வீட்டில் பெரிய பலா மரம் ஒன்று இருந்தது. அதில் எப்போதும் பெரிய பெரிய பலாப்பழங்கள் பொங்கி வெடித்து மணம் மாறி இருக்கும். ஒரு முறை யாசியின் பாட்டி அவள் திடலாக சத்தமிட்டு, யாசி, உனக்கு இந்த பலாப்பழத்தை சாப்பிட விருப்பமில்லையா? என்று கேட்டார். யாசி, பாட்டி, இது வெறும் பெரிய பழம். சாப்பிட சுலபமில்லை என்று சிரித்துக் கூறினாள். பாட்டி புன்னகையுடன், யாசி, உனக்கு இப்பொழுது தெரியவில்லை. ஆனால் பலாப்பழம் உனக்கு நல்ல பலம் தரும். அதில் அதிகமான நார்ச்சத்து உள்ளதால் உனது ஜீரண முறை சீராக இருக்கும். பலாப்பழம் உடலில் இரத்த ஓட்டத்தை நல்ல முறையில் சரிசெய்யும். அதிலிருந்து கிடைக்கும் வைட்டமின் சி உன் உடல் நோய்களை எதிர்கொள்ள உதவும். மேலும் இதில் இருக்கும் பொட்டாசியம் உனது இதயத்தை நன்றாக பராமரிக்கச் செய்யும் என்றார். யாசி, நானும் அதை சாப்பிட வேண்டுமே பாட்டி என்று ஆர்வமாக கூறினாள். பாட்டி ஒரு பானையில் சுவையான பலாப்பழக் குழம்பு செய்து யாசிக்கு கொடுத்தார். யாசி அதை சுவைத்து, பாட்டி, இது அற்புதமாக இருக்கிறது. இனிமேல் நான் அடிக்கடி பலாப்பழம் சாப்பிட போகிறேன் என்றாள். அந்த நாளிலிருந்து யாசி மிகுந்த மகிழ்ச்சியுடன் பலாப்பழம் சாப்பிடத் தொடங்கினாள். அவளுடைய தோழிகளும் இதை அறிந்து, யாசி, நீ இப்போது மிகவும் புத்துணர்ச்சியாக இருக்கிறாய். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். யாசி புன்னகையுடன், நீங்கள் எல்லோரும் பலாப்பழம் சாப்பிடுங்கள். அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும். அதில் பல சுவைகளும் பல நன்மைகளும் உண்டு என்று கூறினாள். அதன்பின் யாசி மற்றும் அவள் நண்பர்கள் அனைவரும் பலாப்பழத்தின் அற்புதமான நன்மைகளை அனுபவித்து மிகுந்த ஆரோக்கியத்துடன் வாழ்ந்தார்கள். என்ன நண்பர்களே, குட்டிக்க நல்லா இருந்ததா? இதேபோன்று பல்வேறு குட்டிக்கதைகள் உங்களுக்காக நான் சொல்ல போறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா கட்டாயம் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.